சிறு மற்றும் கிராமப்புற கோயில்களில் திருவிழாக்களை நடத்த தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. madurai மாவட்டத்தில் உள்ள நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் மேடை மெல்லிசை பாடகர்கள் சார்பாக சிறு மற்றும் கிராமப்புற கோயில்களில் திருவிழாக்களை நடத்த தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். முன்னதாக madurai ஆட்சியர் அலுவலகம் முன்பு நாட்டுப்புற கலைஞர்கள் கரகம் சுமந்தாடியும் தப்பு அடித்தவாறு வந்தனர். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் இளைஞர்கள் என பலரும் வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிராமப்புற கோயில்கள் மற்றும் சிறு கோயில்கள் அரசின் பாதுகாப்பு வழிமுறைகளின்படி கலை நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் ஊரடங்கை நீடிக்கும் பட்சத்தில் மாதந்தோறும் ரூபாய் 10,000 இழப்பீட்டுத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் madurai மாவட்ட ஒட்டுமொத்த நாட்டுப்புற கலைஞர்களும் சங்கமிச்சு நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா இந்த கொடிய நோயாம் கொரோனா வைரஸ் வந்தனால சென்ற 2020 ஊரடங்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க. எங்கள் பொழப்பெல்லாம் போச்சு. பிச்சை எடுக்காத குறவுன்னு தான் பிச்சையும் எடுத்தோம் ஒரு மூச்சு. அந்த அளவுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப மோசமான நிலைக்கு போச்சு 2020. சரி, 2021 பிறந்துருச்சு, நமக்கு சிவன் ராத்திரி வந்துருச்சு, சீசன் ஆரம்பிச்சிருச்சு, தை பிறந்தா வழி பிறக்குமே நினச்சி நாங்கள்லாம் சீசனுக்கு போன வருஷம்தான் நம்மளால் பிழைக்க முடியலையே, சாக போகிற நிலையில் இருந்தோம், இந்த வட்டமாவது நல்லா இருப்போம்னு நினச்சி எல்லாரும் இந்த வட்டம் ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருந்தோம். ஆனால் திரும்பவும் இப்படி அரசாங்கம் திருவிழாவிலலாம் தடை பண்ணிருச்சு. திருவிழா நடந்தால் தானே இந்த கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு, கிராமப்புற கலைஞர்களுக்கெல்லாம் வேலை. எங்களுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கோம், ரொம்ப வேதனையில் இருக்கோம், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் வேதனையில் இருக்கோம். தயவு செய்து அரசு எங்கள் நாட்டுப்புற கலைஞர்களை, இந்த மண்ணோட கலைஞர்களை, இந்த மக்களோட கலைஞர்களை மீட்டெடுங்க. சின்ன கிராமப்புற கோயிலுக்காவது எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, பெரிய திருவிழா வேணாம், ரைட்டு. நாங்களுடைய சுகாதாரத்தை, மக்களுடைய நலன் தான் எங்களுக்கு முக்கியம். மக்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம், சரிதான். நாங்களும் மாஸ்க் போட்டு சமூக இடைவெளி எது எதுக்கும் நீங்கள் 50% விதிவிலக்கு கொடுத்துருக்கீங்க. எங்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு கொடுங்க. ஊர் கிராமப்புற கோயில்களுக்கு, ஊர் கிராமத்து கோயில்களில், சிறு கோயில்களில், சிறு தெய்வ வழிபாட்டில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அது போதுமே. பெரிய பெரிய திருவிழா நடத்த முடியாது, ரைட்டு தான். நம்ம மக்களுடைய வாழ்வாதாரத்தை, ஆரோக்கியத்தை பார்க்கணும். கொரோனா பரவிக்கிட்டு இருக்கு, ரெண்டாவது அலை வருது, கரெக்டு தான். அப்போ நாங்கள் செத்துறவா? அப்போ நாங்கள் வாழ்றதா சாகிறதா? ஒரே கேள்வி தான். நாங்கள் சாகணுன்ற முடிவோடு தான் இருக்கோம். எவ்வளோ நாள் பிச்சை எடுக்க முடியும்? எல்லார்ட்டையும் எவ்வளோ நாள் அரிசி பருப்புக்காக போய் நாங்கள் கையிட்டு வாழ்வாதாரத்துக்கு அனுமதி கொடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மாதம் 10,000 ரூபா எங்களுக்கு இழப்பீட்டு தொகை கொடுங்க தயவுசெய்து. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா அவேர்னஸுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தயவு செய்து கலைஞர்களை வாழ விடுங்க, வாக்கரிசி போட விட்டுறாதீங்க. தயவுசெய்து கலைஞர்களை வாழ விடுங்க. உங்களை கையில் madurai Kalaimamani தா கோவிந்தராஜ்.